வணக்கம். டிசம்பர் முதல் வாரத்தில் டெல்லியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக காங்கிரஸ் பேரணி நடத்த உள்ளது. நாடு முழுவதும் இருந்து 5 கோடி கையெழுத்துக்களை சேகரித்து வாக்குச்சோரி குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நாடு தழுவிய போராட்டம் அல்லது கையெழுத்து பிரச்சாரம் முடிந்த பிறகு இந்த பேரணி நடத்தப்படுகிறது. SIR செயல்முறை நடைபெற்று வரும் 12 மாநிலங்களைச் சேர்ந்த PCC தலைவர்கள், CLP தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், செயலாளர்கள் மற்றும் மூத்த தலைவர்களின் கூட்டம் இன்று இங்கு நடைபெறுகிறது. இதற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமை தாங்கியிருந்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் பொதுச் செயலாளர் KC Venugopal ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் கார்கே கூறுகையில், வாக்காளர் பட்டியலினுடைய நேர்மையை பாதுகாப்பதில் காங்கிரஸ் கட்சி உறுதியாக இருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். SIR செயல்முறையின் போது தேர்தல் ஆணையத்தின் நடத்தை மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது பாஜகவின் நிழலில் செயல்படவில்லை என்பதை உடனடியாக நிரூபிக்க வேண்டும். மேலும் அது எந்த ஆளும் கட்சிக்கும் அல்ல என்றும் இந்திய மக்களுக்கு அதன் அரசியலமைப்பு உறுதிமொழி மற்றும் விசுவாசத்தை நினைவில் கொள்கிறது என்றும் கார்கே கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பாஜக SIR செயல்முறையை வாக்கு சோரிக்காக ஆயுதமாக பயன்படுத்த முயற்சிக்கிறது என்று காங்கிரஸ் கூறுகிறது. அதனை உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறது. மேலும் தேர்தல் ஆணையம் வேறு வழியை பார்க்க தேர்வு செய்தால் அந்த தோல்வி நிர்வாக ரீதியாக மட்டுமல்ல, அது மௌனத்தின் உடந்தையாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொகுதி மற்றும் மாவட்ட மட்டங்களில் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இடைவிடாமல் விழிப்புடன் இருப்பார்கள் என்றும் கார்கே கூறியிருக்கிறார். உண்மையான வாக்காளர்களை நீக்கவோ அல்லது போலி வாக்காளர்களை சேர்க்கவோ எவ்வளவு நுட்பமான முயற்சிகளை செய்தாலும் அதை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்று அவர் எச்சரித்திருந்தார். நிறுவனங்களை கட்சி ரீதியாக தவறாக பயன்படுத்துவதன் மூலம் ஜனநாயக பாதுகாப்புகள் சிதைக்கப்படுவதை காங்கிரஸ் கட்சி அனுமதிக்காது என்று மேலும் கூறியிருந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செயலாளர் KC Venugopal, தேர்தல் ஆணையம் சமூகத்தின் சில பிரிவுகளுடைய வாக்குகளை மட்டும் ஒட்டுமொத்தமாக நீக்க முயற்சிக்கிறதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். SIR வடிவமைப்பு இலக்கு வைக்கப்பட்ட வாக்குகள் நீக்குவதாகும் என்று பீகாரின் உதாரணத்தை காட்டி அவர் கூறியிருக்கிறார். SIR பொதுவாக முடிவடைய 6 மாதங்கள் முதல் 1 வருடம் வரை ஆகும். ஆனால் செயல்முறை ஒரு மாதத்திற்குள் விரைவாக முடிக்கப்படுகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் கேரளா, ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் சில VLOக்கள் பணி அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்று வருவதாகவும் முதல் கட்ட தேர்தல் டிசம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் என்றும் வேணுகோபால் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக SIR திருத்தங்கள் அல்லது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து, வாக்குச்சோரியை எதிர்த்து டெல்லி டெல்லியில் டிசம்பர் முதல் வாரத்தில் மிகப்பெரிய அளவில் ராம்லீலா மைதானத்தில் 5 கோடிக்கும் அதிகமானவர்கள் கையெழுத்திட்டு அந்த பேரணி நடக்கவிருக்கிறது. இதற்கு ராகுல் காந்தி தலைமை தாங்கவிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் நாட்டினுடைய ஜனநாயகம் பாதிக்கப்பட்டு தேர்தல் வாக்குகள் என்பது மக்களுடைய உரிமை, ஜனநாயக உரிமை, அரசியலமைப்பை அடக்கிய உரிமை ஆகும். ஆனால் அதை ஒட்டுமொத்தமாக மீறி தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜகவும் சரி, தேர்தல் கமிஷனும் சரி, இதற்கு உடந்தையாக இருந்து ஆளும் கட்சியை மீண்டும் மீண்டும் ஆளும் கட்சியாக மாற்றுவதற்காக மிகப்பெரிய அளவில் முயற்சிகள் நடக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.